This one?
Withdrawing from the World Health Organization, sir?
Ooh, that's a big one. So we paid five hundred million dollars to World Health when I was here, and I terminated it. China with one point four billion people. We have three fifty, depend. We have, nobody knows what we have because so many people came in illegally, but let's say we have three twenty-five. They had one point four billion. They were paying thirty-nine million. We were paying five hundred million. It seemed a little unfair to me. So that wasn't the reason, but I dropped out.
அமெரிக்க அரசாங்கத்தோட அமைப்பு, அந்த அமைப்பினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்லயும் முப்பது பர்சன்ட்டை விட லெஸ் தென் பட்ஜெட் தான் வந்து இந்த டபிள்யூஹெச்ஓட பட்ஜெட். இப்போ அமெரிக்கா வெளியேறதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, அமெரிக்காக்கே பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் நோய்க்கு மருந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற இடத்துல நம்ம சுருங்கிருச்சு.
ம்.
டபிள்யூஹெச்ஓடைய இலக்கே சுருங்கிருச்சு. ஆஹ் இப்ப வந்து அதன் மேல விமர்சனம் அப்ப இருக்கு. அது இன்னும் தீர்க்கப்படாத விமர்சனம் தான். பேண்டமிக்கை கையாண்ட விதமா இருக்கலாம், அந்த டேட்டாவை வந்து வெளிப்படையா கொடுக்காம கொடுக்காதா இருக்கலாம், வேக்சின்ஸோடைய அப்ரூவலா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொரு ஒரு
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்கா வந்து உலக சுகாதார அமைப்புல இருந்து வெளியேறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த முடிவு வந்து உலக நாடுகள்ல எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்? உலக சுகாதார அமைப்புல வந்து முக்கிய செயல்பாடுகள்லாம் என்ன மாதிரியா இருக்கு? இது குறித்த தகவல்களை வந்து நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் அ டாக்டர் ஆமீர் கான் அவர்கள் வந்து பப்ளிக் ஹெல்த் மூவ்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து. அ சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ. சார் இப்போ W H O World Health Organization இவங்க வந்து எப்படி செயல்படுறாங்க? எந்த மாதிரி வந்து இவங்க ஃபண்ட் எல்லாம் வந்து ரெய்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு சொல்ல முடியுமா?
இந்த உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூஹெச்ஓன்னு சொல்லப்படுற உலக சுகாதார நிறுவனம் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஸோ இதனுடைய அடிப்படை நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் இப்போ அமெரிக்கா வெளியே போனதனுடைய விளைவுகள் என்ன, அது எப்படி நம்ம சமாளிக்க போகிறோங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
ஸோ அந்த அடிப்படையில் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் குறிப்பாக குளோபல் சவுத்துன்னு சொல்லப்படக்கூடிய தெற்காசிய நாடுகள், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய சுகாதார முன்னேற்றம், இது குறித்து முக்கியமாக விவாதிக்கிறதுக்கும் கொள்கைகள் கொண்டு வரத்துக்கும் அதனுடைய வழிமுறைகளை கொண்டு வரத்துக்குமான ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் WHO அமைப்பு. நம்ம ஒரு ரெண்டு மூணு முக்கியமான நோக்கங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஒரு சர்வதேச ஒரு ஆதரவு திரட்டுறது, ஹெல்த்தை பொறுத்த அளவில் ஒரு குளோபல் சால்டாட்னு சொல்லப்படுற அந்த சர்வதேச ஒரு ஒருமைப்பாட்டை கொண்டு வர்றது, ஒரு பன்முகத்தன்மையை கொண்டு வர்றது, ஒரு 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 இன்டர்நேஷ்னல் வியூஸ் வந்து ஒரு சர்வதேச பார்வையை கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து யோசிச்சா புரியும் எவ்வளவு முக்கியத்துவம். அப்போ எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளுக்காக முன்னின்று முன்னின்று வரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து தேவைப்பட்ட ஒரு காலம், ஐநா சார்ந்த ஒரு அமைப்பு. ஸோ அப்படிதான் இந்த WHO ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அப்போ தொழில்நுட்பத்தை வந்து பரவலாக்குறது, எல்லாருக்கும் மருத்துவ வசதி கிடைக்கிற மாதிரி ஒரு ஈக்விட்டபிள் அக்சஸ் சொல்லப்படுற எல்லாருக்கும் மருத்துவ வசதி கிடைக்கிறதுக்கான உறுதி செய்யறது, இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்காக, இது எல்லாத்தையும் என்ஷூர் பண்றதுக்காகத்தான் இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த அமைப்பு அந்த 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 வரலாற்று உண்மையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க, ஐநா சபைக்கு கீழே வரக்கூடிய எல்லா நாடுகளும் உறுப்பு நாடுகளும் டபிள்யூஹெச்ஓலையும் உறுப்பு நாடுகளாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த இந்த ஜென்ரல் பாடின்னு சொல்லப்படக்கூடிய WHO general பாடியை நிர்வகிக்கிறாங்க. ஸோ எல்லா உறுப்பு நாடுகளும் மோர் தென் நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாடுகளுக்கு மேலே more than two hundred countries வந்து அதில் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. அவங்க தான் இதனுடைய கொள்கையில முடிவு பண்ணுறாங்க. அதை that மீன்ஸ் ஃப்ரேம் ஒர்க் படி அஃபிஷியலாக அப்படி தான் நடந்திருக்கணும்.
ம்.
ஆனால் பல்வேறு மாறுதல்களுக்கு உட்பட்டு கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பல்வேறு மாறுதல்களுக்கு உட்பட்டிருக்கு. அதில் இந்த நிதி எவ்வளோ பங்கு வகிக்குதுங்கிறது ஒரு முக்கியமான பார்வை.
ஓகே. இப்போ அமெரிக்கா வெளியேறுனதுனால குளோபல் ஹெல்த் பாலிசிஸ்ல ஏதாவது மாற்றம் வந்து நடக்குமா? WHOல?
அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த WHO உடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் என்ன, எப்படி அது இயங்குது, எது எங்கிருந்து நிதி வருது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நம்ம அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஆரம்பித்து எண்பதுகள் வரைக்கும் கூட மிக முக்கியமான ஃபண்டிங் சோர்ஸ் டபிள்யூஹெச்ஓக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பு நாடுகள் கொடுக்கக்கூடிய பணம். ஸோ அதுக்கு பேர் வந்து அசஸ்டு கான்ட்ரிபியூஷன் சொல்லப்படுது, ஏசின்னு சொல்கிறாங்க அதை, அசஸ்டு கான்ட்ரிபியூஷன். That means ஒவ்வொரு உறுப்பு நாடும் அதனுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்றவாறு, அதனுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு அந்த பணத்தை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, இந்தியா உட்பட. ஸோ இதில் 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 அதிக நிதி கொடுத்தது நிறைய வளரும் வளர்ந்த நாடுகளான America, Britain, Canada, Germany, France இந்த மாதிரி நாடுகள் தான் வந்து அந்த காலத்தில் கொடுத்தாங்க பணம். அப்போ இந்த ஒரே கான்ட்ரிபியூஷன் மட்டும்தான், இந்த அசஸ்டு கான்ட்ரிபியூஷன் சொல்லப்படக்கூடிய உறுப்பு நாடுகள் கொடுக்கக்கூடிய பணம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆஹ் அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே என்ன ஆயிடுச்சுனாக்க இன்னொரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ஏன்னா உறுப்பு நாடுகள் பணம் கொடுக்கறதுல சிக்கல் இருந்தது, உறுப்பு நாடுகள் பணம் கொடுக்காம இருந்தாங்க, பணம் பத்தலை. ஸோ இந்த மாதிரி சூழலை என்ன பண்ணாங்கன்னா ஒரு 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 எக்ஸ்ட்ரா பட்ஜெட்ரி ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய உறுப்பு நாடுகள் அலாட்டட் கான்ட்ரிபியூஷனை தவிர, அது மேண்டேட்ரி கான்ட்ரிபியூஷனை தவிர அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அஜெண்டாக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன வேலைகள் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு தனி பட்ஜெட் வச்சாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா பட்ஜெட்ரி ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அது. ஸோ இது ரெண்டு எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ இந்த அசஸ்டு கான்ட்ரிபியூஷன் சொல்லப்படக்கூடிய அமௌண்ட், that is எல்லா உறுப்பு நாடுகளும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது ஒரு அன்டைடு ஃபண்ட். அதை வந்து டபிள்யூ கொடுக்கக்கூடிய பணம் வந்து WHO கட்டுப்படுத்தாது. WHO எடுக்கிற முடிவு, அந்த பணத்தை வச்சு WHO எந்த முடிவு வேணாலும் எடுக்க முடியும். நான் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 நூறு மில்லியன் டாலர் வந்து கலெக்ட் பண்றாங்க உறுப்பு நாடுகள் இருந்தாக்க, அந்த பணத்தின் மேல அந்த உறுப்பு நாடுகளுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது டபிள்யூஹெச்ஓடைய அசம்பிளி முடிவு பண்ணும் அந்த பணத்தை என்ன பண்றது. ஆனா இந்த எக்ஸ்ட்ரா பட்ஜெட்ரி ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லப்படும் இபிஎஃப் ஃபண்ட்ஸ் என்ன ஆகும்னாக்க, அவங்க கொடுக்குறப்பயே இதுக்கு இப்ப செலவு பண்ணுங்க, இந்த நோய்க்கு மட்டும் தான் செலவு பண்ணணும், இதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணணும்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. ஸோ அப்ப என்னது டைட் ஃபண்ட், அதற்கு மேல டபிள்யூஹெச்ஓல அந்த பணத்துல இருந்து வேற எந்த செலவும் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு சூழல் இருக்கு. அப்ப இது என்ன ஆகுதுன்னா, காலப்போக்கில் போக போக என்ன ஆச்சுன்னா, குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளுக்கு அப்புறம் மிக முக்கியமா என்ன ஆகுதுன்னா, இந்த ரேஷியோ குறைய ஆரம்பிச்சிருச்சு. கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ், எல்லா கவர்மெண்ட்டும் கொடுக்கக்கூடிய ஃபண்டு குறைஞ்சி இந்த எக்ஸ்ட்ரா பட்ஜெட் ஃபண்ட்ஸ் அதிகமாகுது. ஸோ இன்னைக்கு நிலைமைக்கு அது என்னவா இருக்குன்னாக்க, இந்த உறுப்பு நாடுகள் கொடுக்கக்கூடிய பணம் வந்து less than twenty five percent தான் ஒட்டுமொத்த டபிள்யூஹெச்ஓட பட்ஜெட். அந்த பட்ஜெட்ல இருபத்தஞ்சு சதவீதம் மட்டும்தான் இந்த உறுப்பு நாடுகளுடைய பணம் இருக்கு, அதோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு பர்சன்ட் யாரு ஃபண்ட் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி கார்பரேஷன்ஸ், அதாவது உலக நிறுவனங்களுடைய மற்ற பாடிகள் இருக்கு இல்லையா, இப்போ யூனிசெஃபா இருக்கலாம், அல்லது வந்து மற்ற நிதி யூஎன்டிபியா இருக்கலாம், இந்த மாதிரி அமைப்புகள் தாண்டி அரசாங்கத்தினுடைய நிதி நிறுவனங்கள், ஸோ அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஸோ அது இது ஒரு செட் ஆஃப், இது ஒரு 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 கட்டம் வரைக்கும் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது போக போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு அப்புறம் என்ன ஆகுது, இந்த கடந்த முப்பது வருடங்கள் என்ன ஆகுதுன்னா, தனியார் நிதி நிறுவனங்களும் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன நடக்குதுன்னா, WHO ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவின் அடிப்படையில ஒரு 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 வரைவு திட்டமே போடுறாங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில அரசாங்கத்திடம் மட்டுமல்லாமல், அரசாங்கத்தினுடைய நிதி நிறுவனங்களுக்கு மட்டும் இல்லாம வேற கார்பரேஷன்ஸ் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களிடத்திலும் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஃப்ரேம் ஒர்க் போறாங்க. அது பேர் framework of engagement with non sector non state actors. So அரசாங்கம் இல்லாத ஆட்கள் இருந்தும் வந்து நம்ம பணம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம், ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை டெவலப் பண்றாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்களும் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தனியார் நிறுவனங்கள் நம்ம நம்ம இதை இந்த வார்த்தையை சொன்னா நல்லா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அமைப்பை சொல்லலாம், Bill and Melinda Gates Foundation. இப்போ பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் ஃபவுண்டேஷனும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஃபண்ட் பண்றாங்க, WHO fund பண்றாங்க. ஆனா Bill and Melinda Gates Foundation என்ன பண்ணுன்னா, வரப்பயே நீ போலியோ எரடிகேஷனுக்கு மட்டும் இந்த பணத்தை செலவு பண்ணு, ஹெச்ஐவி எய்ட்ஸ் எரடிகேஷனுக்கு மட்டும் இந்த பணத்தை செலவு பண்ணு, ஹெச்என்என்னு சொல்லப்படுற பன்றி காய்ச்சலுக்கு மட்டும் செலவு பண்ணு அப்படின்னு வந்து அவங்க வந்து பணத்தை கொடுப்பாங்க.
புரி
அப்போ அதை தாண்டி டபிள்யூஹெச்ஓல செலவு பண்ண முடியாது. அப்போ பெரும்பாலான செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் அவங்க பட்ஜெட்ரி பணம் எங்கிருந்து வருதுன்னா இந்த மாதிரியான தனியார் நிறுவனங்கள்ல இருந்தும் கார்பரேட்ஸ்ல இருந்தும் அரசாங்கம் சாரா அமைப்புகள்ல இருந்தும் வரக்கூடியதுனால அது அந்த பணம் டபிள்யூஹெச்ஓட முடிவுகளை கட்டுப்படுத்துற மாதிரி சூழல் மாறிடுச்சு.
ம்.
ஸோ இது ஒரு பக்கம். ரெண்டாவது, டபிள்யூஹெச்ஓடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டு ரொம்ப ரொம்ப குறைச்சலான பட்ஜெட். நான் ஒரு ஒப்பீடுக்கு சொல்லணும் அப்படின்னாக்க, இப்போ இந்த வருஷத்தினுடைய பட்ஜெட் எடுத்தீங்கன்னா சற்றேறக்குறைய two point five billion dollar அவங்களுடைய பட்ஜெட்.
ம்.
That means எவ்வளோ வரும்னா ஒரு உங்களுக்கு ஒரு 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 பதினஞ்சாயிரம் கோடி ரூபா அந்த மாதிரி வந்து நம்ம நம்மளுடைய பணத்துல ஒரு வருடத்தினுடைய பட்ஜெட் வந்து WHO budget வரும். ஆனா இது வந்து ரொம்ப மினிமலிஸ்டிக் பட்ஜெட். இந்த பட்ஜெட் என்னன்னா ஒரு ஜெர்மனிலையோ பிரான்ஸ்லயோ இருக்கக்கூடிய செகண்டரி லெவல் ஹாஸ்பிட்டலுடைய பட்ஜெட்டை விட ரொம்ப குறைச்சலான பட்ஜெட்.
ஓகே. ம்.
நீங்க இதே எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல்னு ஒரு அமைப்பு இருக்கு அமெரிக்கால. அந்த அமைப்பு ஒரு அரசாங்கத்தினுடைய, அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அமைப்பு. அந்த அமைப்பினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்லேயே முப்பது பர்சன்ட்டை விட லெஸ் தென் பட்ஜெட் தான் வந்து இந்த டபிள்யூஹெச்ஓட பட்ஜெட். ஸோ அப்போ ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லது குளோபல் ஹெல்த் பாலிசிஸை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்புடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டு ஒரு அரசாங்கத்தினுடைய யுஎஸ்ஏ சிடிசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்துடைய முப்பது பர்சன்ட் பட்ஜெட்டோட கம்மியா இருக்கு. ஸோ அப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இதுல இருந்து தான் நம்ம நம்ம அடுத்த விஷயங்களை புரிஞ்சுக்க கூடியதா இருக்கு.
இந்த டபிள்யூஹெச்ஓட நிதி ஆதாயம் எங்கிருந்து வருதுன்னு பேசுறப்போ நம்ம சொன்னோம் இல்லையா? இப்ப நீங்க இந்த இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுகள்ல உறுப்பு நாடுகள் கொடுக்கக்கூடிய பணம் நாற்பத்தி ஏழு பர்சன்ட், அதனுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டுடைய உறுப்பு நாடுகள் கொடுக்கக்கூடிய பணம் நாற்பத்தி ஏழு பர்சன்டா இருந்தது. மற்ற தனியார் அமைப்புகள் அல்லது வந்து வாலண்டரியா கொடுக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன்ஸ் ஐம்பத்தி மூணு பர்சன்டா இருந்தது. நீங்க போக போக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலாம் இந்த வாலண்டரியா கொடுக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் ஆகி அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடிய பணம், WHO கொடுக்கக்கூடிய நிதி உதவி இருபத்தோரு பர்சன்டா குறைஞ்சிருச்சு. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு புள்ளி விவரங்கள், இப்ப இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களும் நம்ம எடுக்கலாம், அது இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல போகவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் டபிள்யூஹெச்ஓட பட்ஜெட்டை கான்ட்ரிபியூஷன் எங்கிருந்து வருதுன்னா அது தனியார் அமைப்புகள் இருந்தும் அல்லது அதாவது ஒரு தானா கொடுக்கக்கூடிய வாலண்டியர் ஆர்கனைசேஷன்ல இருந்து வருது. இருபது பர்சன்ட் தான் அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடிய நிதி உதவி வந்து WHO இயங்குது. ஸோ இதனுடைய nature of funding source of W H O change ஆனதுனால அது முடிவெடுக்கக்கூடிய அந்த நேச்சரும் மாறி இருக்கு.
அமெரிக்கா வெளியேறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ இந்தியா போன்ற வளரும் நாடுகள்லாம் அதுல இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு இதுல எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு? வாய்ப்பு அப்படி பாதிப்பு ஏற்படுமா?
கண்டிப்பா. இப்போ அமெரிக்கா வெளியேறதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, அமெரிக்காக்கே பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது இது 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 என்னன்னா இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆ.
இப்போ நம்ம கோவிட் வந்தது இல்லைங்களா? அப்போ கோவிட் வந்தப்போ கோவிட்
ஆ.
ஒவ்வொரு நாடும் அதனுடைய டிசீஸ் பேட்டர்ன் என்ன, எவ்வளோ ப்ரிவலன்ஸ் சொல்லப்படுது, அந்த பரவும் தன்மை என்ன, எவ்வளோ நோய் பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கை என்ன நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதை விட முக்கியமா அந்த ஜினோம் சீக்வன்ஸ் சொல்லப்படக்கூடிய அந்த நோயுடைய மூலக்கூறுகள் மூலக்கூறுகள் குறித்த அந்த அறிவியல் பூர்வமான விளக்கம், இது எல்லாமே WHO கொடுக்கணும். அப்படி சைனா கொடுத்ததுனால தான் மற்ற நாடுகளும் அதனுடைய வேக்சின்ஸை டெவலப் பண்ண முடிஞ்சது. மற்ற நாடுகள் அதை புரிஞ்சுக்கிட்டு வேக்சின் டெவலப்மெண்ட்ல இறங்குனாங்க, அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாங்க. இப்போ என்ன ஆகும்னா, இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் வெளியே போயிட்டதுனால இந்த மாதிரியான டேட்டா யூஎஸ்ஏக்கே கிடைக்காது. வெளியே போயிட்டாங்கன்னா டபிள்யூஹெச்ஓக்கு மேண்டேட்ரி கிடையாது, அவங்களுக்கு அந்த டேட்டா கொடுக்கணுமோ, அந்த டிசீஸோட சீக்வன்ஸை கொடுக்கணுமோ, அல்லது தகவலை ஷேர் பண்ணிக்கணுன்ற மேண்டேட்ரி கிடையாது. ஆனா ஒட்டுமொத்த நோயை கட்டுப்படுத்துங்க அடிப்படையில சால்டாட்டில் கொடுக்கலாமே ஒழிய கட்டு கண்டிப்பா கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்ப என்ன ஆகும்னா அது அவங்களுக்கே கூட தீங்கா முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன புரிஞ்சுக்கணும் நாமன்னா, நம்ம இந்த ஹெல்த்ல ஒரு விஷயம் சொல்லுவோம், unless everyone is safe no one is சேஃப்னு சொல்லுவோம். ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே சேஃபா இருந்தா மட்டும்தான் நீங்கள் நானுமே சேஃபா இருக்க முடியும். அப்ப அது நான் இங்க உட்காந்துட்டு சென்னையில பேசுறேன்னா அல்லது வாஷிங்டன்ல இருக்க ஒருத்தர் உட்காந்துருக்காராங்கிறத விஷயம் கிடையாது. விதின் ஃபியூ டேஸ்ல வந்து நம்ம கொரோனா வைரஸ் பரவுறதை பார்த்தோம். அந்த மாதிரி நிறைய வைரஸஸ் உலகளாவிய பேண்டமிக் சொல்லப்படக்கூடிய கொள்ளை நோய் வர்றதுனால யாருமே சேஃப் இல்லை unless everyone is safe. So அந்த அடிப்படையில இந்த குளோபல் சாலிடாரிட்டி, எல்லாரும் சேர்ந்து இயங்குவது, எல்லோரும் சேர்ந்து ஒரு அப்ஜெக்டிவான பாடி மாதிரியான WHO பேரு அட்லீஸ்ட் பேரளவுலையாவது அப்ஜெக்டிவா இருக்கக்கூடிய WHO மாதிரியான பாடிகளுக்கு கீழே இயங்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு இன்டர் டிபெண்டன்ட் சொல்றோம் இல்லையா, அமெரிக்கா மேல நாம சார்ந்திருக்கோம், அமெரிக்கா மற்ற உலகங்களை சார்ந்திருக்கும். அப்போ அது வந்து பண்ணும், அப்போ அப்போ அவங்களுக்கே பாதகமா முடியும். ஏன் இவங்க இதை பண்றாங்கன்னா, இவங்க ஒன்றும் புதுசாலாம் பண்ணல. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே நான் சொன்னாலே அந்த உறுப்பு நாடுகள் ஒவ்வொருத்தரும் பணம் கொடுக்கணும், டபிள்யூஹெச்ஓக்கு அவங்க நிதி கொடுக்கணும்னு சொன்னா இல்லையா, அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே அமெரிக்கா இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல கொடுத்தது இல்லை. அந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த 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 நேரத்துல WHO என்ன WHO என்ன பண்ணாங்கன்னா அத்தியாவசியமான மருந்து பட்டியல் ஒன்று தயாரிச்சாங்க. அந்த தயாரிக்கப்பட்ட மருந்து பட்டியலில் மருந்து பட்டியலோட அமெரிக்க மருந்து நிறுவனங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்க அரசாங்கம் இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல அந்த பணம் கொடுக்கல, அப்பயே நிறுத்தினாங்க. அப்போ அப்போ டைரக்டர் ஜெனரல் ஆஃப் WHO இருந்த டாக்டர் ஆஃப்டன் மகளர் அவர் வந்து மிக முக்கியமான நபர். ஒட்டுமொத்த குளோபல் சவுத்துக்கும் அவருடைய மக்களுக்கான ஒரு நலவாழ்வு முன்னேற்றத்திற்கான ஒரு முக்கியமான நபர். அவர் மிக முக்கியமான கோஷத்தையும் வந்து இலக்க முன் வச்ச ஒரு முக்கியமான நபர். அனைவருக்கும் நலவாழ்வு ரெண்டாயிரத்துக்குள்ள அப்படின்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்ச டபிள்யூஹெச்ஓடைய அப்போதைய டைரக்டர் ஜெனரல். ஸோ அவர் வார்த்தை சொன்னார், இந்த மாதிரி அமெரிக்கா த்ரெட்டன் பண்றது அது ஒரு ஃபைனான்சியல் ஹோஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ ஒரு ஒரு பொருளாதார முற்றுகை WHO மேல நடத்துறதுங்கிறத அப்பயே அவர் சொன்னார். அந்த மாதிரி பாரம்பரியம் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு அப்பயே உண்டு. அப்ப இப்ப என்ன ஆகும்னா, வெளியே போனதுனால கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒட்டுமொத்த ஃபண்டிங்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட், அதனுடைய எக்ஸாக்ட் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் வந்து டபிள்யூ அமெரிக்காவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு, அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு.
ஓகே.
அதை தாண்டி அமெரிக்க நிறுவனங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நிறைய இருக்கு.
ஆ.
For example Bill and Will Melinda Gates ஃபவுண்டேஷனா இருக்கட்டும், அல்லது குளோபல் அலையன்ஸ் ஃபார் வேக்சின் இனிஷியேட்டிவ்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒட்டுமொத்த வேக்சினும் உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்காங்க. இப்போ நம்ம எல்லாம் தடுப்பூசி எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஐந்து ஐந்து தடுப்பூசி நம்ம போடுறோம், பென்டாவலன்ட் சொல்லப்படுற அந்த தடுப்பூசி தான் இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்.
அதை நம்ம நாட்டில் தயாரிக்கிறதுக்கு வசதி இல்லை, அதை நம்ம வெளியிருந்து வாங்குறோம். அதை கொடுக்குற அமைப்புக்கு பேர் கேவி அப்படிங்கிற அமைப்பு. அந்த கேவிலையும் Bill Bill and Melinda Gates ஃபவுண்டேஷனுடைய பங்கு பெரும் பங்கா இருக்கு. அப்போ இது எல்லாமே அமெரிக்கம் சார்ந்த நிறுவனங்கள். ஸோ அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நிறைய அம பணம் வந்து இதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட வந்து அரசாங்கத்துடைய பணம் இல்லாமலே நிறைய இருக்கு.
ம்.
அப்ப என்ன ஆகும், இந்த பணம் வெளியெடுக்கப்பட்டா ஏற்கனவே நிதி பற்றாக்குறையில இருக்கக்கூடிய WHO என்ன பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய வேலைகளை குறைக்க வேண்டியது. மூணு நாளைக்கு முன்னாடி டபிள்யூஹெச்ஓடைய director general Tedros, doctor Tedros இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அமெரிக்கா வந்து இது ரீகன்சிடர் பண்ணணும் இந்த டிசிஷனை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ஆமா.
இந்த நிதி பற்றாக்குறை வந்ததுன்னா நாங்க எங்களுடைய வேலை திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. இப்ப மாற்றி அமைக்க வேண்டிய தேவைன்னா என்ன அர்த்தம், எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, அது யார் பாதிக்கப்படுவா? ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இன்னும் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. இப்போ WHO உடைய மிக முக்கியமான ஒரு இலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தடுப்பூசி எடுத்துக்கோங்க, இந்த பிரச்சனை தடுப்பூசி அல்லது அத்தியாவசிய மருந்துகள் மட்டும் எடுத்துக்கோங்க, தடுப்பூசியை எடுத்துக்கோங்க. இப்ப தடுப்பூசியை எல்லாருக்கும் கிடைக்க செய்வதனுடைய ஆஹ் அதுல பெரும் பங்கு டபிள்யூஹெச்ஓக்கு வந்து பெரும் பங்கு இருக்கு. நீங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ற நாடுகளுக்கு மட்டும் போகாமல் எல்லா நாடுகளுக்கும் ஈக்குட்டபிளா டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்க வைக்கிற வேலையை வந்து WHO செய்யுது. அப்படி பண்ண முடியலன்னா ஆஹ் ஒரு பக்கம் குழந்தைகள் வந்து உயிர் பிழைப்பாங்க, ஒரு பக்கம் வந்து குழந்தைகள் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அப்போ இந்த சமச்சீரான ஒரு டிஸ்ட்ரிபியூஷனை பண்ண வேண்டிய வேலை WHO இருக்கு. இப்ப நீங்க பணம் இல்லைன்னா வேக்சினை வாங்க முடியல WHO இல்லைனாக்க எப்படி சமச்சீரான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண முடியாதா?
ம்.
பண்ண முடியாது. இப்ப நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ ஆஹ் அம்மை நோய் இருக்கு இல்லையா, அம்மை நோய் இப்போ எரடிகேட் பண்ணியாச்சு, பெரிய அம்மை சுத்தமா இல்லை.
ம்.
அதுல பெரும் பங்கு WHO தான் இருக்கு. அது அவ்வளோ அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அளிச்சாங்க. அப்போ அதுக்கான தேவையான பணம், தேவையான தொழில்நுட்ப உதவி, தேவையான மருந்து உதவி எல்லாத்தையும் வாங்கி எங்க பாதிப்பு அதிகமா இருக்கோ அங்க ஃபர்ஸ்ட் கொடுத்து சரி பண்ணாங்க. அந்த மாதிரி வேலைகளை இனிமேல் பண்ண முடியாது அப்படிங்கிற தொனியில இப்ப இருக்கக்கூடிய WHO DG வந்து டைரக்டர் ஜெனரல் சொல்லியிருக்காரு, நாங்க என்னோட வேலை திட்டத்தை மாற்ற முடியும் சொல்லி. அந்த வேலை திட்டத்தை மாத்தலாம் என்ன ஆகுதுன்னா, நம்மள மாதிரியான நாடுகள், நம்மள மாதிரி நாடுகள்னா நம்மளோட வளரும் நாடுகளா இருக்கலாம், குளோபல் சவுத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடுகள் பாதிக்கப்படக்கூடிய நிறைய வாய்ப்பு.
ஓகே.
ஆனா இன்னொரு பக்கம் இதை நம்ம வந்து ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட வந்து பார்க்க வேண்டியது தேவை. ஏன்னா ஒரு இப்போ யூஎஸ்ஓட ஃபண்டு குறையுது அப்படின்னாக்க இந்த டாமினேஷன் ஃபண்டு குறையுதுன்னா என்ன அர்த்தம்னா டாமினேஷனும் குறையும். அது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, WHO வருஷ வருஷம் ஒரு அசம்பிளி நடத்துவாங்க, உலக சுகாதார வேர்ல்ட் ஹெல்த் அசம்பிளின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உலக சுகாதார தமிழ்ல என்ன சொன்னோம், பேரவைன்னு சொல்றோம்.
ம். ம். கூட்டம் அந்த மாதிரி. ம்.
அப்போ அதுல ஒவ்வொரு வருடம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கொள்கை முடிவுகள் எடுப்பாங்க. அது அந்த வருடத்துக்கு ஏற்ற மாதிரி பாலிசி டெசிஷன்ஸ், ரெசல்யூஷன்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. அப்ப இந்த இந்த ரெசல்யூஷன்ஸ் எல்லாமே யாரை வச்சு பாஸ் பண்ணுவாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸை வச்சு. இப்ப மெம்பர்ஸ் எங்கிருந்து வருவாங்கன்னா, பெரும்பாலான மெம்பர்ஸ் எங்கிருந்து வராங்கன்னா அமெரிக்கா அதிகாரிகளா இருப்பாங்க, அல்லது அமெரிக்கால தான் பெரிய பெரிய பப்ளிக் ஹெல்த் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஒட்டுமொத்த சுகாதாரத்தை படிக்கக்கூடிய ஒரு ரெனவுண்டு பப்ளிக் ஹெல்த் ஸ்கூல்ஸ் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அங்க படிச்சுட்டு வரக்கூடிய ஆராய்ச்சியாளர்களா இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களும் அந்த அசம்பிளியில் பங்கெடுத்துக்குவாங்க, வேற வேற அமைப்புகள் வழியா, வேற வேற நாடுகள் வழியா வருவாங்க. அப்போ அந்த திங்கிங் இருக்கு இல்லைங்களா, அது அங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், அங்க இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய பாடங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்.
கண்டிப்பா.
அப்போ ஆஹ் இப்ப எடுத்திருக்கக்கூடிய எல்லா முடிவுகள்லையுமே WHO எடுத்திருக்கக்கூடிய கடந்த காலங்கள் எல்லா முடிவுகள்லையுமே யூஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ் ஹெவியா இருக்கும். அப்போ இனி அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அப்ப இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்திக்கிட்டு வளரும் நாடுகளா இருக்கலாம் அல்லது சைனாவா இருக்கலாம், தங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அதிகம் பண்ண பண்ண இந்த முடிவுகள் அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதற்கான பொருளாதார சூழ்நிலை, அரசியல் வில் இருக்கா, பொலிட்டிக்கல் will இருக்கா, அரசியல் தெளிவு இருக்கான்னா அது நமக்கு தெரியல.
ம்.
உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஆஹ் இந்திய அரசாங்கம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல வெளிநாட்டு உறவுகளுக்காக இல்லை வெளிநாட்டு இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்க்காக செலவு பண்ணிருக்காங்க. ரொம்ப குறைஞ்ச அமௌண்ட் தான் WHO point seven percent அந்த மாதிரி.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு மினிமம் கான்ட்ரிபியூஷன் வச்சுக்கிட்டு நம்மளால குளோபல் பாலிசி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அப்போ கான்ட்ரிபியூஷன் அதிகமாகணும், நம்மளுடைய தொழில்நுட்ப அறிவும் அதிகமாகணும், அப்போ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்.
ஓகே.
நம்ம மட்டும் இல்லை, இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு போக போகலாம்.
ஓகே. அ சார் இப்போ வந்து கோவிட் பேண்டமிக் அப்ப தான் வந்து WHO வந்து சரியா செயல்படாத மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அ அப் அந்த டைம்ல WHO எப்படி செயல்பட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் இப்போ வந்து அதன் மேல விமர்சனம் அப்போ இருக்கு, அது இன்னும் தீர்க்கப்படாத விமர்சனம் தான். ஆஹ் ஒரு பேண்டமிக்கை கையாண்ட விதமா இருக்கலாம், அந்த டேட்டாவை வந்து வெளிப்படையாக கொடுக்காம கொடுக்காதா இருக்கலாம், வேக்சின்ஸோடைய அப்ரூவலாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் இருக்கு. ஆனால் இது எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம நம்மளால புரிஞ்சுக்க முடியும் எங்கே இன்ஃப்ளூயன்ஸ் வருதுன்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு இப்போ இந்த WHO பணம் கொடுக்கக்கூடியதுல ரெண்டு மூணு பெரிய பெரிய ட்ரக் கம்பெனிஸ் இருக்காங்க. அந்த நோவார்டிஸா இருக்கலாம், அல்லது வந்து இந்த மாதிரி ஒரு பல பல மருந்து கம்பெனிகள் குறிப்பிடத்தக்க அமௌண்ட்டே வந்து வந்து அவங்கள கொடுக்குறாங்க. இப்போ வந்து அந்த ஜிஎஸ்கேன்னு சொல்லப்படுற குளோபல் ஸ்மித் அந்த அந்த கம்பெனி, இந்த மாதிரி மருந்து கம்பெனிகள் எல்லாமே ஃபண்ட் பண்றாங்க. ஆனா இப்போ என்ன ஆகும்னா, அவங்க நேரடியாக வந்து உட்காராம அவங்களுடைய அரசாங்கங்கள் வழியாக மற்ற கார்பரேஷன்ஸ் வழியாக வந்து உட்காருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா, இந்த அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க தயாரிக்கக்கூடிய வேக்சின்ஸ், அவங்க தயாரிக்கக்கூடிய மருந்துகளையே வாங்க வைக்க, WHO வாங்க வைக்கிறதுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் நடக்கும்.
ம்.
சப்போ ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு ஒரு நடுநிலையான அமைப்பு என்ன ஆகுதுன்னா, போக போக இந்த மாதிரியான பணம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளுடைய வேலை திட்டங்களுக்கு உடன்பட வேண்டிய ஒரு தேவை வருது.
ஓ.
ஸோ அப்போ ஆஹ் இதையெல்லாம் சேர்த்து வச்சு தான் பார்க்க வேண்டியது. அப்போ நடுநிலையா செயல்பட முடியுமா? எப்பயுமே நடுநிலையா செயல்பட முடியாது. கடந்த முப்பது வருஷமா அதனோட இன்டெகிரிட்டி போயிடுச்சு. இப்போ போகல, கொரோனா நேரத்துல போகல, கடந்த முப்பது வருடமாவே அதனுடைய நடுநிலைத்தன்மையா இருக்கலாம், அல்லது இன்டெகிரிட்டி சொல்லப்படக்கூடிய அதனுடைய என்ன நோக்கத்துக்காக செயல்பட ஆரம்பிச்சதோ அதுவா இருக்கலாம். இப்படி பல நேரங்கள்ல அது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்டது. நான் சொன்ன இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஃப்ரேம் ஒர்க் போட்டோம்னு சொன்னீங்களா, அந்த ஃப்ரேம் ஒர்க்கே எதுக்குன்னா பிரைவேட் செக்டர் பிரைவேடைசேஷனை ஊக்குவிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கிரிட்டிசைஸ் இருக்கு.
ம்.
என்னன்னா அந்த ஃப்ரேம் ஒர்க் வழியாக தான் நீங்க பிரைவேட்ல இருந்து பணம் வாங்க முடியும்.
ம்.
பிரைவேட்ல பணம் வாங்கிட்டு நீங்க பிரைவேட்ல வந்து கட்டுப்படுத்துறது எப்படி சாத்தியம்? சாத்தியம் இல்லை. அப்போ அது நம்மளால அப்போ அப்போ ஒரு கொரோனா நேரத்துல மட்டும்தான் WHO பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இல்லை. ஒரு ஒரு எரோஷன் நடந்திருக்கு. முதல்ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. நம்ம இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல டபிள்யூஹெச்ஓட ஸ்லோகன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹெல்த் ஃபார் ஆல், உலக மக்கள் அனைவருக்கும் நலவாழ்வு ரெண்டாயிரத்துக்குள்ள அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஒரு ஸ்லோகன் என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஹெல்த் கேர் ஃபார் ஆல், எல்லாருக்கும் ஹெல்த்ல இருந்து குறைச்சி ஹெல்த் கேர்னு மாத்தினாங்க.
ம்.
அதற்கப்புறம் இப்ப என்ன கோஷம் போடுறாங்கன்னா, universal coverage, universal health care for all, that is health for ஆல்லாம் மறந்துட்டு universal health for all, health care for all, வெறும் எல்லாருக்கும் நோய்க்கு மருந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற இடத்துல நம்ம சுருங்கிருச்சு.
ம். ம்.
WHO உடைய இலக்கே சுருங்கிருச்சு.
ஓகே.
அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அப்போ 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 நம்மளால வந்து என்ன நோக்கத்துக்கு WHO ஆரம்பிச்சா அது பண்ண முடியாது. அப்போ அப்போ ஒரு பல பேரு யாருக்கு அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா அது மாறிடுச்சு. இப்ப நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அதுகிட்ட இருந்துன்னு பாத்தீங்கன்னா, இதை மீறி சில விஷயங்கள் WHO strength இருக்கு.
ஓ.
இப்போ நம்ம இதை வந்து அரசியலோட தொடர்புபடுத்தி பார்த்தோம்னா கூட, இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு படையெடுப்பு பாலஸ்தீனத்தில் நடந்த நடந்த இந்த இப்ப நடந்த இந்த சூழல்ல WHO என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஹெல்த் கேர் இன்ஸ்டிடியூஷன் ஹாஸ்பிட்டல் மேல நடந்த தாக்குதலை ரொம்ப கவனமா டாக்குமெண்ட் பண்ணாங்க.
ஆ.
ஒரு வாரம் நடந்தா health care institution health care hospitals மேல தாக்குதல் நடத்தக்கூடாது. அப்ப நடந்த தாக்குதல் என்ன, எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, அந்த தாக்குதல் எப்படிப்பட்டதா இருந்தது, அதோட வீரியம் என்ன, எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, எவ்வளவு மருத்துவ உபகரணங்கள் அழிஞ்சு போச்சுங்கிறத டீட்டெயிலாக டாக்குமெண்ட் பண்ணாங்க. அந்த டாக்குமெண்ட்டும் ஒரு உதவியா இருந்தது.
ம்.
இப்ப இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் ஆஃப் கோர்ட்ல வந்து இஸ்ரேல் பதில் சொல்லிட்டு இருக்கு.
ஓ.
அந்த சொல்றதுக்கு இந்த கா இந்த டாக்குமெண்ட்டும் உதவியான ஒரு டாக்குமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பல்வேறு நாடுகள் அதில் இருக்கிறதுனாலையும் பல்வேறு அரசியல் தலையீடுகள் இருக்கிறதுனாலையும் ஒரு பக்கம் தனியாருக்கும் ஒரு பக்கம் வளர்ந்த நாடுகளுக்கும் வளர்ந்த நாடுகள் மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் நடந்தாலுமே கூட நம்மள மாதிரி அமைப்புகள், நம்மள மாதிரி நாடுகள் அல்லது நம்மள மாதிரி இயங்கக்கூடிய அமைப்புகளோட இன்ஃப்ளூயன்ஸும் அதுல போகும். அப்போ முழுமையா அது இன்னும் தன்னுடைய தன்மையை இழந்துடல, அது முழுமையா அதனுடைய முக்கியத்துவம் இழந்துடலைங்கிறத நாங்களா பார்க்கிறோம். அப்ப அதுக்கான முக்கியத்துவம் இருக்கு, அதோட தேவை இருக்கு, அதனால மட்டும்தான் சில விஷயங்கள் பண்ண முடியும். அதற்காக அந்த அமைப்பை போற்றி போற்றி பாதுகாக்க வேண்டிய தேவை நமக்கு.
Okay sir. உங்களுடைய நேரத்தையும், தெளிவான கருத்துக்களையும் எங்களுடன் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி வேறொரு நிகழ்ச்சியில சந்திப்போம் சார். ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும்.